நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய தகவல்களில் நமக்கு தேவைப்பட்ட முக்கியமான தகவல் இது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் வந்து பள்ளிகளில் சேர்ந்துருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு படிப்படியாக மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து மீண்டும் நடப்பு ஆண்டில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் அந்த பள்ளிகளில் சேர்ந்திருக்கிறாங்கன்றது தான் இந்த தகவல். அதே சமயத்தில் ஆசிரியர்கள் வந்து கடுமையாக உழைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் மாணவர்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துறதுக்காக வீடு வீடாக ஆசிரியர்கள் விழிப்புணர்வு செய்கின்றார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் இந்த செய்தித்தாளில் கொடுத்துருக்குறாங்க. சென்னை மாநகராட்சி நிர்வாகத்துக்கு கீழே கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது தொடக்கப் பள்ளிகளும், தொண்ணூற்றி ரெண்டு நடுநிலை பள்ளிகள், முப்பத்தெட்டு உயர்நிலை பள்ளிகள், முப்பத்தி ரெண்டு மேல்நிலை பள்ளிகள் வந்து இருக்குது. இந்த பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் பள்ளிகளுக்கு குறைவில்லாத ஒரு வசதியை, தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு வசதிகள் வந்து இருக்கிறதா ஆங்கில வழிக்கல்வி, ஸ்மார்ட் கிளாஸு, வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டு அனைத்து வசதிகளும் பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறதாகவும் கூறியிருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து ஆண்டுகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து எவ்வளவு அப்படிங்கிறத ஒவ்வொரு வருடமாக பட்டியலிட்டு காட்டியிருக்கிறாங்க. ஆக இதே போல் தமிழ்நாடு முழுமைக்குமே மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆக மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கின்ற ஒரு சூழலில் கட்டாயம் பட்ஜெட்டில் கல்விக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதே சமயத்தில் உட்கட்டமைப்பு உட்பட ஆசிரியர்கள் நியமனம் உட்பட அதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் அரசு செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழலில் இருக்குது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக கூடுதல் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள்ன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது வெகு விரைவில் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இந்த போன்ற செய்திகளை பார்க்கும்போது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.